வாங்கம்மா, எல்லாரும் நுங்கு சாப்பிடுங்க. சிறுவர்களுடன் நுங்கு சாப்பிட்டு பொதுமக்களுக்கும் வாங்கி கொடுத்த முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி இலுப்பூர் அருகே உள்ள ஆலத்தூர் ஊராட்சி குறிச்சிப்பட்டியில் அதிமுக நிர்வாகியின் இல்ல விழாவில் கலந்து கொள்வதற்காக இலுப்பூரிலிருந்து சென்று கொண்டிருந்த பொழுது குறிச்சிப்பட்டி பகுதியில் சிறுவர்கள் கோடை விடுமுறை என்பதால் பனைமரத்தில் ஏறி நுங்கு வெட்டி சாப்பிட்டு விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக சென்ற முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் உடனே காரிலிருந்து இறங்கி சிறுவர்களிடம் எனக்கும் நுங்கு கொடுங்க தம்பி என்று கேட்டு வாங்கி சுவைத்து மகிழ்ந்தார். அது மட்டுமில்லாமல் அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற பொதுமக்களுக்கும் நுங்கு வாங்கி கொடுத்து மகிழ்ந்தார். பின்னர் நுங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவர்கள் அனைவருக்கும் 100 ரூபாய் சிறப்பு பணம் கொடுத்து அனைவரும் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது தேவையான உபகரணங்கள் வாங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தி சென்றார். முன்னாள் அமைச்சர் ஒருவர் சிறுவர்களுடன் இணைந்து நுங்கு சாப்பிட்ட இந்த வீடியோவானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்